إذا أصبحت يا صحبي ذكرت الله في نفسي، وإن أمسيت يا.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வபஅத். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, ஒரு முஸ்லிம் நம்பிக்கை கொள்ள வேண்டிய ஆறு அடிப்படை அம்சங்களில் இறுதியானதுதான் விதி பற்றிய நம்பிக்கையாகும். இந்த நம்பிக்கையை ஒருவர் மிக நுணுக்கமாக அணுக வேண்டும். இந்த நம்பிக்கை என்பது அடியார்கள் மீது அன்பு கொண்டிருக்கக்கூடிய யாவற்றையும் அறிந்த அல்லாஹ் இதை நம்பிக்கை கொள்ளுமாறு பணித்திருக்கிறான். அல்லாஹு தஆலா தன்னை பற்றி அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது நான்காவது அத்தியாயத்தின் முப்பத்தி இரண்டாவது வசனமாக சொல்கிறான், இன் அல்லாஹ கான பிகுல்லி ஷைஇன் அலீமா. நிச்சயமாக அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிந்தவனாக இருக்கிறான். அவனுடைய அறிவின்றி, அவனுடைய ஞானமின்றி எதுவும் நடக்க முடியாது, எதுவும் நிகழ முடியாது. அவனுடைய இல்ம் அனைத்தையும் சூழ்ந்திருக்கிறது, அவனது அறிவு அனைத்தையும் வியாபித்திருக்கிறது. எனவே நாம் முதலில் விளங்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பகுதிதான் அல்லாஹ் யாவற்றையும் அறிந்தவனாக இருக்கிறான். நிகழ்ந்து கொண்டிருப்பவைகள், நிகழ்ந்து விட்டவைகள், நிகழக்கூடியவைகள் அனைத்தை பற்றிய அறிவும் ஞானமும் அந்த ரப்பிடம் இருக்கிறது. எனவே இந்த நம்பிக்கை என்பது நமது உள்ளத்துக்கு மிகவும் ஆறுதல் அளிக்கக்கூடிய ஒரு நம்பிக்கையாக இருக்கிறது. அவன் அல் குர்ஆனிலே இருபத்தி இரண்டாவது அத்தியாயத்தின் எழுபதாவது வசனமாக சொல்கிறான், அலம் தஅலம் அன்னல்லாஹ யஅலமு மா ஃபிஸ் ஸமாஇ வல் அர்த் இன்ன தாலிக ஃபீ கிதாபின் இன்ன தாலிக அலல்லாஹி யஸீர். வானத்திலும் பூமியிலும் இருப்பவற்றை நிச்சயமாக அல்லாஹ் நன்கு அறியக்கூடியவன் என்பதை நபியே நீர் அறியவில்லையா? அவன் கேட்கிறான். நிச்சயமாக இந்த அனைத்தும் அந்த தெளிவான புத்தகத்திலே அங்கே பதியப்பட்டிருக்கிறது. இவைகள் அனைத்தும் அவனுக்கு மிக சுலபமான எளிதான காரியங்கள். எனவே படைப்பினங்களை படைப்பதற்கு ஐம்பதாயிரம் வருடங்களுக்கு முன்னரே அல்லாஹு தஆலா அனைத்தையும் எழுதிவிட்டான் என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை நமக்கு மிக தெளிவாக போதித்திருக்கிறார்கள். ஃபி லௌஹின் மஹ்ஃபூத் என்று அல் குர்ஆன் சூரத்துல் புஜு புரூஜுடைய எண்பத்தி அஞ்சாவது அத்தியாயத்தின் இருபத்தி ரெண்டாவது வசனமாக சொல்கிறது. லௌஹுல் மஹ்ஃபூத் என்பது அல்லாஹ்விடத்திலே அந்த பாதுகாக்கப்பட்ட அந்த ஏட்டில் அனைத்தும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்பதை அவன் சொல்கிறான். எனவே நிகழக்கூடிய ஒவ்வொன்றும் நிகழ்ந்துவிட்ட ஒவ்வொன்றும், நிகழவிருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் அல்லாஹுடைய இல்ம், அறிவின் மூலமாக, ஞானத்தின் மூலமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. அனைத்தையும் அவன் எழுதிவிட்டான், நாடிவிட்டான் என்பதை நாம் இங்கு விளங்க வேண்டும். சூரத்துல் பக்கரா இரண்டாவது அத்தியாயம் இருபதாவது வசனமாக நாம் பார்க்கிறோம். இன் அல்லாஹ அலா குல்லி ஷைஇன் கதீர். அல்லாஹ் யாவற்றின் மீதும் பேராற்றல் மிக்கவனாக இருக்கிறான், பேராற்றல் மிக்கவனாக அவன் இருக்கிறான் என்பதை சொல்கிறான். எனவே அல்லாஹுடைய ஆற்றலும் வல்லமையும் அனைத்திலும் வியாபித்திருக்கிறது என்பதை நாம் விளங்க வேண்டும். சூரத்து தஹர் எழுபத்தி ஆறாவது அத்தியாயத்தின் முப்பதாவது வசனமாக சொல்லும் போது, ஒமா தஷா உன இல்ல அன் யஷா அல்லாஹ் இன் அல்லாஹ கான அலீமன் ஹகீமா. எனினும் அல்லாஹ் நாடினாலே தவிர நீங்கள் எதையும் விரும்ப முடியாது. நிச்சயமாக அல்லாஹ் உங்கள் அனைவரின் தன்மையையும் நன்கு அறிந்தவனாக அவன் இருக்கிறான், ஞானமுடையவனாக இருக்கிறான். எனவே அல்லாஹுடைய நாட்டம் இன்றி எதையும் நமக்கு செய்ய முடியாது என்பதை மிக ஆணித்தரமாக அல்லாஹ் சொல்லிக் கொண்டிருக்கிறான். அடுத்ததாக பாருங்கள், அவன் சூரத்து ஜுமர் முப்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் அறுபத்தி இரண்டாவது வசனமாக சொல்கிறான், அல்லாஹு ஹாலிகு குல்ல ஷைஇன் வஹுவ அலா குல்லி ஷைஇன் வக்கீல். அவன்தான் யாவற்றையும் படைத்தான், யாவற்றையும் படைத்தது அவன்தான், அனைத்து பொருட்களுடைய பொறுப்பாளனும் அவன்தான் என்பதை சொல்கிறான். எனவே அந்த ரப்புல் ஆலமீன் அனைத்தையும் படைத்தவனாக அவன்தான் இருக்கிறான். அவன் படைப்பினங்களை படைப்பதற்கு முன்னரே மிக தெளிவாக நடக்கப் போகின்ற அனைத்தையும் எழுதிவிட்டான் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்பிற்குரியவர்களே, இப்போது ஒரு சிலருக்கு சில சந்தேகம் ஏற்படலாம். அல்லாஹ் அனைத்தையும் நாடிவிட்டானே, அல்லாஹ் அனைத்தையும் நாடிவிட்டால் நாம் ஏன் செயல்பட வேண்டும், நாம் ஏன் இந்த செயல்களை செய்ய வேண்டும் என்று ஒரு சந்தேகம் ஏற்படலாம். ஷைத்தான் அப்படியான ஒரு சந்தேகத்தை அவர்களுக்குள் உருவாக்கலாம். இங்கே நாம் என்ன விளங்க வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹு தஆலா மனிதர்களுக்கு சிந்திப்பதற்கு ஒரு சக்தியை கொடுக்கிறான், ஒரு சக்தியை வழங்கியிருக்கிறான். அது மாத்திரமல்லாமல் வஹதைனாஹு நஜ்தைன், இரண்டு வழிகளையும் மிக தெளிவாக காட்டியிருக்கிறான். இதுதான் நேரான வழி, இதுதான் தவறான வழி. இறை தூதர்கள் மூலமாக, இறை வேதங்கள் மூலமாக இந்த நேரான வழி காட்டப்பட்டிருக்கிறது. எனவே இங்கே இரண்டு வழிகளும், எது நேரான வழி எது தவறான வழி என்பது காட்டப்பட்டிருக்கும் போது ஒவ்வொரு மனிதனுக்கும் சிந்திப்பதற்குரிய ஆற்றலும் சக்தியும் வழங்கப்பட்டிருக்கிறது. அவன் தெரிவு செய்ய வேண்டும். எதை தெரிவு செய்ய வேண்டும்? எதிலே நான் பயணித்தால் எனக்கு வெற்றி கிடைக்கும், எதில் பயணித்தால் எனக்கு நஷ்டம் என்பதை தெரிவு செய்யக்கூடிய அந்த ஒரு நிலையும் அவனுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. குர்ஆன் அதை சொல்லும் போது ஃபமன் ஷா ஃபல் யூமின் வமன் ஷா ஃபல் யக்ஃபுர், நாடியவர்கள் நம்பிக்கை கொள்ளட்டும், நாடியவர்கள் நிராகரிக்கட்டும், அது அவரவருடைய விருப்பம் என்று அல்லாஹ் சொல்கிறான். நீங்கள் விரும்பினால் ஏற்றுக்கொள்ளுங்கள், விரும்பினால் நீங்கள் நிராகரிங்கள் என்ற ஒரு நிலையையும் அல் குர்ஆன் வழங்கி கொண்டிருக்கிறது. எனவே அல்லாஹுடைய பொறுப்பில் அனைத்தையும் ஒருவர் போட்டுவிட்டு தப்பிக்க முடியாது என்பதையும் நாம் இங்கே கவனத்தில் கொள்ள வேண்டும்.
இதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹு தஆலா இந்த நம்பிக்கையின் மூலம் மிகப்பெரிய ஒரு அருளை நமக்கு செய்திருக்கிறான். இதை எப்படி சொல்கிறான் குர்ஆனிலே? லிகைலா தஸவு அலா மா ஃபாத்தக்கும். அவன் சொல்கிறான், இந்த நம்பிக்கை என்பது இருக்கிறதே, உங்களுக்கு தவறி போனவைகளை பற்றி நீங்கள் கை சேதப்படாமல் இருப்பதற்கு என்று சொல்கிறான். ஒன்று தவறி போகின்ற போது மனிதன் கை சேதப்படுகிறான். அந்த கை சேதம் சில நேரங்களில் அளவு கடந்து சென்று எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவனுடைய சிந்தனையிலே கோளாறு ஏற்படுகின்ற அளவுக்கு, அல்லது தன்னைத்தானே மாய்த்து கொள்கின்ற அளவுக்கு ஏனைய சமூகங்களில் நாம் பார்க்கிறோம். முஸ்லீம்களில் சிலரும் பேரளவில் இருப்பவர்கள் இந்த நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஆனால் இந்த விதி என்ற நம்பிக்கை, அல்லாஹுடைய நாட்டத்தின்படிதான் அனைத்தும் நடக்கிறது என்ற நம்பிக்கை இருக்கிறதே, உறுதியாக ஆழமாக வேரூன்றி விடுமென்றால் எந்த ஒன்றும் அவரை அசைக்காது. எந்த ஒரு துன்பமாக, கஷ்டமாக, நெருக்கடியாக இருந்தாலும் அல்லாஹ் என்ன சொல்கிறான்? உங்களுக்கு தவறிவிட்டவைகள், சோதனைகள், துன்பங்கள், இவைகளை பற்றி நீங்கள் கைசேதப்படாமல் இருப்பதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? இது அல்லாஹுடைய ஏற்பாடு, இது அல்லாஹ் தான் இதை ஏற்படுத்தினான், இதை அல்லாஹ் இப்படித்தான் எழுதியிருக்கிறான் என்று சொல்வது இருக்கிறதே, ஏற்றுக்கொள்வது இருக்கிறதே, அது மிகப்பெரிய நிம்மதியாகும். அது மிகப்பெரிய மன நிம்மதியாக இருந்து கொண்டிருக்கிறது. இதை நாம் இன்னும் விளங்க வேண்டும் என்று சொன்னால், உதாரணமாக நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், ஒருவர் நோய்வாய்ப்பட்டு விடுகிறார். நோய்வாய்ப்பட்டவுடன் நாம் என்ன செய்ய வேண்டும்? அவருடைய நோய்க்குரிய சிகிச்சை செய்ய வேண்டும், அதற்குரிய முயற்சிகளில் இறங்க வேண்டும். இஸ்லாம் நமக்கு எவ்வாறு போதிக்கிறது என்றால், ததாவோ, நீங்கள் நோய்க்குரிய சிகிச்சைகளை செய்யுங்கள் என்று போதிக்கிறது. அப்ப எனவே இது இஸ்லாம் காட்டிய வழிமுறையாகும். அந்த அடிப்படையில் நாம் அதற்குரிய சிகிச்சைகள், அந்த முயற்சிகள் அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டும். எப்படியெல்லாம் அவருக்கு சிகிச்சை அளிக்க முடியுமோ அதற்குரிய அனைத்து முறைகளும் செய்ய வேண்டும். கடைசியில் அந்த முயற்சிகள் அனைத்தும் பயனளிக்காமல் அவர் இறுதியிலே மரணிக்கிறார். மரணித்ததன் பிறகு நாம் என்ன செய்வோம்? என்ன சொல்வோம்? இது அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் இப்படித்தான் எழுதியிருக்கிறான் என்று சொல்வோம், இல்லையா? இதுதான் இஸ்லாம் இந்த நம்பிக்கையை பற்றி நமக்கு கற்றுத்தருகின்ற விதம். இதை விட்டுவிட்டு நோய் வந்த உடனே ஒருவர் இது அல்லாஹுடைய ஏற்பாடு, அவருக்கு அல்லாஹுடைய ஏற்பாட்டின்படியே நடக்கும் என்று ஒருவர் உட்கார்ந்திருப்பார் என்றால், இப்படி இஸ்லாம் இந்த நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை. இஸ்லாம் என்ன சொல்கிறது? அல்லாஹு தஆலா இந்த பூமியிலே மனிதனுடைய காரண காரியங்களுக்குரிய வழிகளை அமைத்திருக்கிறான். அந்தந்த வழிகளில் மனிதன் பயணிக்க வேண்டும், முயற்சி செய்ய வேண்டும். அந்த வழிகளில் பயணித்து முயற்சி செய்து அவன் அதில் சில நேரம் வெற்றி அடைகிறான் அல்லது தோல்வி அடைகிறான். வெற்றியின் போது அவன் அல்லாஹுவை புகழ்வான், தோல்வியின் போது பொறுமையாக அதை ஏற்றுக்கொண்டு இது அல்லாஹுடைய ஏற்பாடு என்று சொல்வான். இது உண்மையிலே ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியாகும், மன அழுத்தங்களை எல்லாம் குறைப்பதாகும். கொஞ்சம் சிந்தனை செய்து பாருங்கள். உண்மையிலே ஒருவன் தாங்க முடியாத ஒரு இழப்பை சந்திக்கிறான். அப்படி சந்திக்கின்ற போது அவன் உறுதியான ஒரு இறை விசுவாசியாக இருந்தால் என்ன சொல்வான் தெரியுமா? இது அல்லாஹுடைய ஏற்பாடு, அல்லாஹ் இப்படித்தான் எழுதியிருக்கிறான், இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்வது இருக்கிறதே, இது அவனுக்கு மிகப்பெரிய ஒரு நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும். இந்த நிம்மதியை வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. இந்த இன்பத்தை வாழ்விலே பெற்றுக்கொண்டிருப்பவர்கள் யார் தெரியுமா? எவர்கள் இந்த நம்பிக்கையை முழுமையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் இந்த மன நிம்மதியை வாழ்நாளில் அடைந்து கொண்டிருக்கிறார்கள். நாம் முஸ்லீமிலே இடம்பெறுகின்ற ஒரு ஹதீஸை பார்க்கலாம். அந்த செய்தியிலே எப்படி வருகிறது என்று சொன்னால், அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், அல் முஃமினுல் கவியு அஹப்பு இலல்லாஹ், ஒரு பலமிக்க உறுதிமிக்க ஒரு இறை விசுவாசி என்பவன் பலவீனமான இறை விசுவாசியை விட அல்லாஹ்வுக்கு விருப்பத்துக்குரியவனாவான் என்று சொல்கிறார்கள். இருவரிலும் நன்மை இருக்கிறது, இருவரிலும் நன்மை இருக்கிறது. ஆனால் அல்லாஹ்விடத்தில் மிகவும் விருப்பத்துக்குரிய இறை விசுவாசி என்பவர் யார் தெரியுமா? உறுதியான பலமிக்க அந்த இறை விசுவாசி தான். இந்த பலம் என்பது உடல் ரீதியான பலத்தை குறிக்கவில்லை. ஏனெனில் தொடர்ந்து வருகின்ற வார்த்தைகளை பார்க்கின்ற போது அதை விளங்கிக் கொள்ளலாம். என்ன சொல்கிறார்கள்? நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் பயணிக்க வேண்டும், நீங்கள் ஆசையோடும் பேரார்வத்தோடும் உங்களுடைய பயணத்தை மேற்கொள்ள வேண்டும். நீங்கள் சோர்வடைந்து விடக்கூடாது, நம்பிக்கை இழந்து விடக்கூடாது. அது மாத்திரமல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் ஒரு சோதனையை சந்திக்கின்ற போது, நான் இவ்வாறு செய்திருந்தால் இப்படி நடந்திருக்காதே, இப்படி செய்திருந்தால் இது நடந்திருக்காதே என்று நீங்கள் கூறாதீர்கள். அப்படி சொல்வது ஷைத்தானுக்கு பல வழிகளை திறந்து கொடுப்பதாகும். அதற்கு மாற்றமாக நீங்கள் சொல்ல வேண்டியது கத்தருல்லாஹ் மா ஷா அஃஅல், அல்லாஹ் நாடினான், அவன் விரும்பியதை செய்தான் என்று சொல்லுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் கற்றுத்தருகிறார்கள். எனவே இந்த வார்த்தைகள் ஒரு மிகப்பெரிய மன நிம்மதியை பெற்றுக் கொடுக்கக்கூடியது. அடுத்ததாக இதில் நாம் பார்க்க வேண்டிய மற்றும் ஒரு மிக முக்கியமான சட்டம் என்னவென்றால், இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு போதித்த ஒரு வழிமுறைதான் இந்த விதி தொடர்பாக நீங்கள் தர்க்கங்களிலே ஈடுபடக்கூடாது. தனது தோழர்கள் தர்க்கங்களில் ஈடுபட்ட போது அவர்களுடைய முகத்தின் நிறம் மாறியது. அவர்கள் சொன்னார்கள், இதற்கு முன்னுள்ள சமூகங்கள் இதனால் அழிந்து போனார்கள், எனவே விதியுடைய விஷயத்திலே நீங்கள் தர்க்கம் செய்யக்கூடாது, வாதிடக்கூடாது என்று சொன்னார்கள். ஏனெனில் மனிதனுடைய சிந்தனையை, அறிவை பொறுத்தவரையில் அது மிக குறுகியதாக இருக்கிறது. அவனால் விளங்க முடியுமானது மிக குறுகிய ஒன்றுதான். மிக குறுகிய வட்டத்தில் தான் மனிதனுக்கு சிந்திக்க முடியும். மனிதன் மறைவானவற்றை அறியக்கூடியவன் அல்ல. மனிதன் அதே போன்று அவனுக்கு வரக்கூடிய காலங்கள், எதிர்காலத்திலே நிகழக்கூடியவர்களை பற்றிய அறிவு ஞானம் அவனுக்கு கிடையாது. இந்த அறிவு ஞானம் அனைத்தும் இருக்கக்கூடிய அல்லாஹ் இந்த நம்பிக்கையிலே மிகப்பெரிய ஒரு நிம்மதியை மனிதர்களுக்கு, தனது அடியார்களுக்கு வைத்திருக்கிறான். எனவே என் அருமையானவர்களே, அந்த அடிப்படையிலே அவன் அல் குர்ஆனிலே சொல்கிறான், வாசா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் சில நேரம் சிலவற்றை விரும்புகிறீர்கள், அதில் உங்களுக்கு தீங்கு இருக்கிறது. நீங்கள் சிலவற்றை வெறுக்கின்றீர்கள், அதில் உங்களுக்கு நன்மை இருக்கிறது, அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள் என்று அவன் சொல்கிறான். எனவே நமக்கு எது நன்மையோ அதைத்தான் அவன் நமக்கு வழங்குகிறான், எது தீமையோ அதை விட்டு நம்மை காக்கிறான். எனவே இந்த நம்பிக்கையிலே உறுதியாக நாம் இருக்க வேண்டும். நமது வாழ்க்கையிலே வருகின்ற சோதனைகள், கஷ்டங்களின் போது நாம் உறுதியாக அவைகளை எதிர்கொள்வதற்குத்தான் இந்த நம்பிக்கை. அது மாத்திரமல்லாமல் நாம் நம்பிக்கை இழந்து சோர்வடைந்து உட்கார்ந்து விடக்கூடாது. உலக காரியங்களில் நாம் உறுதியுடன் முயற்சி செய்ய வேண்டும், செயல்பட வேண்டும் என்பதையும் இந்த நம்பிக்கை போதிக்கிறது. எனவே இந்த அடிப்படையில் இறுதியாக திகழ்கின்ற இந்த ஆறு அம்சங்களில் இறுதியான நம்பிக்கை தான் விதி பற்றிய நம்பிக்கையாகும். அல் குர்ஆனும் அல்லாஹ்வின் ரசூலுடைய பொன்மொழிகளும் இந்த நம்பிக்கை எப்படி நமக்கு போதித்து கொண்டிருக்கிறதோ அந்த முறையிலே நாம் நம்பி அல்லாஹுடைய அனைத்து ஏற்பாடுகளையும் மனப்பூர்வமாக ஏற்றுக்கொள்வோம். அல்லாஹ் நமக்கு விதித்தவைகள் அனைத்தும் நன்மைகள் தான், அதில் நன்மைகளைத்தான் அவன் வைத்திருக்கிறான். சில நேரங்களில் வெளிப்படையாக நமக்கு அது ஒரு சோதனையாக தெரிந்தாலும் அவன் மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறான். உறுதியாக இந்த நம்பிக்கை நமது உள்ளங்களில் வளர்த்து கொள்வோம் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.